Training is not agreement but understanding.
உலகத்தில் அநேக கொலைகள் நடைபெற்றிருக்கிறது கடவுள் என்கிற பெயரால். எனக்காக நீ வெட்டுனா நீ என் மேல அன்பா இருக்கன்னு அர்த்தம். அதனாலதான் பேதுரு எடுத்து வெட்டினான். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு. ரெண்டு பேர் உறவுக்காக போகிறாங்க. ரெண்டு பேர் உறவுக்காக போகும்பொழுது ரெண்டு ஆவிகளை அவங்க சமாளிக்க வேண்டியது இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது, பவருங்கிறது கண்ட்ரோல்ல இல்லை. ரெண்டாவது புரிந்து கொள்ள வேண்டியது, we are created for relationship. நாம் உறவுக்காக உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அந்த உறவுக்காக தான் போறோம். ஆனா என்ன நடந்துருதுன்னு சொல்லி சொன்னா, மேரேஜ் அப்படிங்கிறதுனுடைய நோக்கம் இல்லையா? Marriage it's not when you are going to get married, why you are getting married. எப்போ கல்யாணம்னு கேட்காதீங்க, ஏன் கல்யாணம்னு கேளுங்க அப்படின்றத பத்தி பேசணும். ஏன் கல்யாணம்? கனெக்ஷனுக்காக. இருவரும் ஒரே மாம்சமானார்கள், இசைந்து ஒரே மாம்சமானார்கள். ஸோ எந்த உறவுமே அப்படிதான், திருமண உறவு மட்டுமல்ல, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்னு போனீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஷிப், ரிலேஷன்ஷிப், அது கணவன் மனைவிக்கு மாத்திரமல்ல, எல்லா குடும்பத்துல உள்ள எல்லா ஒருத்தரோட ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸ், எங்க நீங்க ஒரு ரிலேஷனுக்குள்ள என்டர் ஆனாலும் கான்ஃபிளிக்ட் அப்படிங்கிறது ஒண்ணு உண்டாகும், சண்டைன்றது ஒண்ணு உண்டாகவே உண்டாகும். எந்த உறவும் கான்ஃபிளிக்ட் இல்லாம அது உறவாக அமைகிறதே இல்லை. ஏன்னா ரெண்டு வெவ்வேறுபட்ட மனிதர்கள் அங்க போறாங்க. அப்படி போகும்பொழுது அந்த உறவு பக்கத்துல நம்ம போகும்பொழுது ரெண்டு ஆவிகளை நம்ம சமாளிக்க வேண்டியது. அது ஆவின்னு சொல்லலாம், அல்லது ஆட்டிடியூட்னு சொல்லலாம், சிந்தைன்னு சொல்லலாம். நீங்க எப்படி அதை சொல்ல விரும்புறீங்களோ அப்படி சொல்லலாம். விஷயம் என்ன? Fear versus love. ஒன்று பயத்தின் அடிப்படையில அந்த உறவு நுழையும் போது அதை கையாள பார்க்கிறோம், இல்லைன்னா அன்பின் அடிப்படையில கையாள பார்க்கிறோம். உறவுக்காக போகும்பொழுது இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம சந்திக்க வேண்டியது. அதுல பெரும்பான்மையாக because we are dysfunctional, நாம் இந்த உலகத்துல சரியான முறையில் நம்ம வளராத காரணத்தினால, நம்முடைய இருதயம் வெட்கத்தினால, பயத்தினால, குற்ற மனசாட்சியினால நிறைந்திருக்கிறதுனால நம்மளால அன்பின் அடிப்படையில உறவு கொள்ள முடியல, ரிலேஷன்ஷிப்புக்கு போக முடியல. பயத்தின் அடிப்படையில தான் நம்ம ரிலேஷன்ஷிப் போறோம். ஸோ அந்த பயத்தை எப்படி நீக்குகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த பயம் இல்லாம இருக்கிற மாதிரி ஒரு நடிப்பு நமக்கு நடிக்க வேண்டியது இருக்குது. அப்ப நம்ம எப்படி அதை நடிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நாம வந்து சேஃப் டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ண பாக்குறோம். நெருங்கிறதுக்காக தான் திருமணம், கனெக்ஷனுக்காக தான் திருமணம், ஒருத்தரோட ஒருத்தர் நெருங்கி வர்றதுக்காக திருமணம், அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஷிப், அதுக்காக தான் எல்லா ரிலேஷன்ஷிப். ஆனா என்ன பண்றோம், திருமணத்திலயா இருக்கட்டும் மற்ற உறவுகள்லயா இருக்கட்டும், தூரமா நிப்போம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறோம். ரெண்டு முறை பேசி பாக்குறோம், அவங்க ஒத்து வர்ற மாதிரி இல்லை, நமக்கு காயம் ஏற்படுது, அவங்கள பார்த்தோன்னா நமக்கு பயம் வருது, நம்ம சொல்லு பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, நாம விரும்புற மாதிரி நடக்க மாட்டேன்றாங்க. இப்ப என்ன பண்ணலாம், பிரச்சனை வேண்டாம், தள்ளி நிப்போம். இதுதான் நம்முடைய தோட்டத்து கதை. நாம அதனாலதான் என்ன நினைச்சுக்கிட்டோம், ஆண்டவரு ஓ இவன் என் பேச்ச கேட்கல, தோட்டத்தை விட்டு விரட்டுறா, தூரமா நில்லு, இனிமே இயேசு கிறிஸ்துவனை அனுப்பி அவரை நீ ஏற்றுக்கொண்டா நீ என் பக்கத்துல வரலான்னு சொல்லிட்டாருன்னு நினைச்சுன்னு இருக்கிறோம் நம்ம. அதே மாதிரிதான் நம்மளும் வாழணும். என்ன வாழணும், நமக்கு பிடிக்கலையா ஒருத்தனை சண்டை போட வேணாங்க, நமக்கு பிடிக்கலையா தூரமா வச்சிருவோம். தூரமா வச்சுட்டு என்னைக்கு நமக்கு ஏத்த மாதிரி அவன் பாக்குறானோ அன்னைக்கு நம்ம போய் சேர்ந்துக்கலாம். அதாவது அவன் என்னைக்கு ரட்சிக்கப்படுறானோ, அவன் என்னைக்கு நாம நினைச்ச மாதிரி நடந்து கொள்கிறானோ அன்னைக்கு நாம என்ன பண்ணலாம், அவனோட கூட உறவு வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அது ரொம்ப பெரிய தப்பு பாருங்க. அப்ப எனக்குள்ள இது அதிகமா இருந்ததுன்னா எப்படி நான் வந்து பெற்றுக்கொள்வது? அங்கதான் சொல்றார் ஆண்டவரு, நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல. I am not naming you. நான் உன்னை ஒரு ஒரு நீ மோசமானவன் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தல. அப்படி தீர்ப்பு கொடுக்காததுனால நீ எதுவுமே மோசமா செய்யாதவனே கிடையாது. எதுவுமே நான் வந்து உன்னை அன்பா இருக்கிறேன், நான் வந்து உன்னை மோசமானவன்னு தீர்மானிக்கல, அதுக்காக நீ எல்லாமே கரெக்டா தான் செய்யறேன்னு அர்த்தம் கிடையாது. நீயும் தப்பா செய்யற, நீ தப்பா செய்யும் போது எனக்கும் கஷ்டமா தான் இருக்குது. ஆனா தொடர்ந்து நான் உன்மேல் அன்பு கூறுகிறேன், தொடர்ந்து உன் கூட நான் பேசுறேன். உன்னை நான் வந்து ஒரு தீர்மானத்துக்கு வரல, இவன் இனிமே திருத்த மாட்டான், இவன் முன்னேற மாட்டான், இவன் சரி கிடையாது, இவன் வந்து இந்த மாதிரி ஜெபமே பண்ணாம இருக்கிறான், அதனால இவன் சரி கிடையாது, இவன் பைபிளை வாசிக்காம இருக்கிறான், அதனால இவன் சரி கிடையாதுன்னு நான் உன்னை தீர்ப்பு கொடுக்கல. நான் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னு சொன்னா உன் பிஹேவியர் என்ன கட்டுப்படுத்தாது. நான் உன் மேல அன்பா இருக்கணும்னு முடிவு பண்ணதுனால தான் நான் அன்பா இருக்கிறேனே தவிர, it is my choice. உன்னுடைய பிஹேவியர் என்ன கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு நான் பலவீனமானவனாக இல்லை. ஆண்டவர் நமக்கு சொல்ல வர்ற ஒரு விஷயம் பாருங்க.
Training is not agreement, but understanding.
உலகத்தில் அநேக கொலைகள் நடைபெற்றிருக்கிறது கடவுள் என்கிற பெயரால். எனக்காக நீ வெட்டுனா நீ என் மேல அன்பா இருக்கன்னு அர்த்தம். அதனாலதான் பேதுரு எடுத்து வெட்டினான். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.